ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் ரோஸ் செடியெல்லாம் நாங்கள் கட் பண்ணி விட போகிறோம். ஏன்னா இப்போ பூவெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, மழை பெஞ்சிருக்கு, உடனே துளிர் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நாம் அதுக்கு முன்னே என்ன செஞ்சிடணும், அந்த வேண்டாத குச்சிகள் கட் பண்ணினா தான் புது துளிர் நல்லா பெருசு பெருசாக வரும். அதை விட்டுட்டு இப்போ இது விட்டோம்னா மறுபடியும் நுனியில் சின்ன சின்ன பூவாக தான் வைக்கும். இந்த ரெண்டு கிளை இருக்கும் பாருங்கள், அந்த ரெண்டு கிளை இருக்கிறதுக்கு கீழே கீழே கட் பண்ணக்கூடாது, அந்த கிளைக்கு மேலே கொஞ்சம் கட் பண்ணிடணும். அப்படி கட் பண்ணோம்னா நமக்கு ரெண்டு நாலு ஆறு துளிர் மாதிரி வைக்கும், கீழே செடியும் கொஞ்சம் கெட்டியுமும் ஆகும். இப்படி வளர்ந்து போய் கீழே சாஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கட் பண்ணதில் சோத்து கத்தாழை இருக்குதுங்க இல்லையா, அந்த சாறு உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை சாறு எடுத்துகிட்டு வந்து வச்சு வச்சு விட்ருங்க. இப்போ எங்கள் செடி சின்னதாக தானே இருக்குது, எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட் வரலாம். பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் சும்மா மேலே ஒரு அரை இஞ்சிக்கு அந்த மேலே இலையை கட் பண்ணுங்க. கட் பண்ணனா நுனியை கட் பண்ணுங்க. ஒரு அரை அரை இஞ்சினா இப்போ இந்த விரலில் துளியூண்டு மேலே கட்டுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சோத்து கத்தாழையை வச்சுருங்க. அதுக்கு நீங்கள் என்ன அடுத்தது கட் பண்ணால் மட்டும் போதாது, நம்ம அதுங்களுக்கு சத்து கொடுக்கணும். இந்த உங்கள் வீட்டில் பழசு பழசாக இருக்கிற காய்கறி தோல், வெங்காய தோல், பூண்டு எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் ஊற வச்சு போட்டு ஊற்றுங்க. மண் கிளறி விட்டுங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் செடிக்கு வந்தாச்சு. இந்த மஞ்சள் செடியில் பூ கம்மியாக தான் வைக்கும். இந்த இடத்துல கட் பண்ணணும். இப்படி இவ்வளோ எங்கள் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால இங்கே கட் பண்ணுறேன். இந்த இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த வேண்டாத குச்சிகள், காஞ்சி போன இலைகள்லாம் இருக்கும், காஞ்சி போன இலை குச்சி பாருங்க இருக்கும், அது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டோம்னா அது நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும், நிறைய துளிர் வைக்க ஆரம்பிக்கும். இது நாங்கள் ஒரு தாய் செடின்னு அது பெரிய பெரிய செடியை வாங்கிட்டேன். அதாவதுன்னா அந்த பழைய செடி, அதில் இருக்கிற குச்சி தான் நல்லா காஞ்சி காஞ்சி போகுது. நீங்கள் சின்ன செடியாக இருக்கிறதையே வாங்குங்க. அந்த பழைய செடியில் இருந்தாக்க அது சீக்கிரம் காஞ்சி பட்டு போயிடுது. அவனாக கொடுக்குற பெரிய செடி நம்ம சின்னதே வாங்கிக்கலாம். அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டோம்னா நமக்கு நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும், துளிர் புது துளிர் நிறைய வைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது நம்ம இங்கே எங்கே போகிறோம்னா ரோஸ் கலர் செடிக்கு போகலாம். இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குது. ஆ இங்கே வந்து ஒரு ரோஸ் கலர் செடி மிளகாய் செடிக்குள்ளேயே இருக்கும். இந்த ரோஸ் மழை டெய்லி பெஞ்சதுன்னா பாருங்க, நாலு முக்கு இருக்குது, நாலு முக்குமே கருவிடுச்சு. பரவாயில்ல, அது கருவுறதுக்கெலாம் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்யலாம் எதுவுமே செய்யாதீங்க. இந்த சீசனுக்கு அப்படித்தான் கருவி போகும், போயிட்டு போகுது. இங்கே பாருங்க, இன்னொரு துளிர் புதுசாக வந்துருச்சு. அடுத்தது இது ரெட் கலர் செடி, ரெட் கலர் பூ ஒன்று இருக்கும் பாருங்கள், செம கலரு. ம் இதுலேயும் கீழே பாருங்கள், இந்த குச்சி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி குச்செல்லாம் கொஞ்சம் கீழாக கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணனா தான் அதில் நல்லா இது மொத மொத அந்த செடியோடு கொடுத்த குச்சி இதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா புது துளிர் வைக்கும். இப்போ தை போயிட்டு மாசியில் வருது இல்லைங்களா, அப்போ நமக்கு தை மாசிக்கெல்லாம் நல்லா பூ வரும். பாருங்கள், புது துளிர். இந்த மழை பெய்ய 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 துளிர் வச்சிருச்சு. நான் இந்த வேஸ்ட்லாம் போடுவோம். Thank you.